காரைக்கால் மாவட்ட ஆட்சியராக இருப்பவருக்கு எங்கள் கட்சி மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. ஏனெனில் புறக்கணிக்கப்பட்ட காரைக்கால் மக்களையும் காரைக்கால் தொகுதிகளையும் இன்றைக்கு தன்னுடைய மக்களாக கருதி மக்களுக்கு நெருக்கமாக இருந்து பல்வேறு நல உதவிகளை அவர் செய்து வருவது மிகுந்த பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாக எங்களுக்கு தோன்றுகிறது. மக்கள் பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய காரியங்களை மாவட்ட ஆட்சியர் முறையாக செய்து வருகிறார். மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் என்ற திட்டம், இதன் மூலம் அவர் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து குறைகளை கேட்டு அவற்றுக்கு உடனுக்குடன் தீர்வு அளித்து வருகிறார். பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இளம் மாணவர்களையும் மாணவிகளையும் ஊக்குவிக்கும் வண்ணம் அவர்களும் ஒரு நாள் ஒரு ஐஏஎஸ் ஆகி மாவட்ட ஆட்சியராக ஆகலாம் என்ற எண்ணத்தை, உற்சாகத்தை அவர்களிடம் அளிப்பதற்காக அப்பிள்ளைகளை அழைத்து அங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே அவருடைய இருக்கையில் அமர வைத்து அவர்களுக்கு உற்கா உற்சாகம் அளித்து வருகிறார். அதுபோன்று பெண் தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் நாற்பது சதவீத மானியத்திலே கடன்கள் வாங்கி கொடுத்து அவர்களுடைய தொழில் ஓங்குவதற்கும் ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இன்னும் பல செயல்பாடுகள் பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி நிர்வாகம் மக்களிடம் செல்ல வேண்டும் என்று சொல்கிறதோ அதை இன்றைக்கு செயல்படுத்தக்கூடிய நிலையிலே காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். அவருடைய பணி இந்த ஆண்டில் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அவர் காரைக்காலை முன்னேற்றம் அடைவதற்கு வேண்டிய இன்னும் பல நன்மைகள்.